பாசிப்பருப்பு அதாங்க சிறுபருப்பில் நம்ம பலவிதமான டிஷ்ஷஸ் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது பாசிப்பருப்பு ஹல்வா. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய இந்த ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வைக்கிறேன். இதில் அதிக அளவு புரோட்டீன் இருக்கிறதால குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எந்த கப்பில் பாசிப்பயிறு எடுத்தனோ அதே கப்பில் நெய் எடுத்து ஒரு வாணலில் போட்டு சூடு பண்ணுறேன். ரவை ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன் போடுறேன். இது ரெண்டுமே இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு நம்ம சேர்த்துக்கலாம். ரவை நல்லா பொன்னிறம் ஆகணும், அது வரைக்கும் வறுக்கணும். இன்னொரு அடுப்பில் பாகு வைக்க போகிறோம். எந்த அளவு நம்ம சிறுபருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக குங்குமப்பூ கலருக்காக சேர்த்து ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். பாகு ஆகக்கூடாது, சர்க்கரை கரையிற அளவு கொதிக்க விடணும். ரவை கடலை மாவு ரெண்டுமே இந்த நெய்யில் நல்லா சிம்மில் வச்சு, சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். இந்த அளவு ரவை சிகப்பாக இருக்கு தெரியுது பாருங்கள். அந்த அளவு வறுபட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பை நல்லா விழுதாக அரைச்சி இந்த நெய்யில் சேர்த்துடுறோம். அரைச்ச எல்லா விழுதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வைக்கிறோம். சிம்லையே வச்சு நெய் கூட இந்த பாசிப்பயிறு நல்லா கலக்கிற அளவு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் இடையிடையில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வெந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் ரெடியாக இருக்க சர்க்கரை பாகை இப்போ சேர்க்க போகிறோம். குங்குமப்பூ சேர்த்ததால் சர்க்கரை பாகு நல்ல கலராக இருக்குது. எல்லா பாகும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை நம்ம மெதுவாக கிளறி விடுறோம். முந்திரி, பாதாம், வால்நட் இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது moongdalல இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கு இதை சாப்பிட்டோன்னா அன்னைக்கு ஃபுல்லுமே ஃபில்லிங்காக இருக்குங்க. இந்த moongdal idli ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கு போதுமானதாக இருக்கும் இந்த அளவு. பாசிப்பருப்பை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் அளவு ஊற வைக்கணும். ஊற வச்ச பாசிப்பருப்பை நல்லா விழுதாக அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவு தயிரும் கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனில் பாசிப்பருப்பையும் தயிரையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. அப்போ மாவு நல்லா சாஃப்டாக வரும். கேரட், இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன்.
இது எல்லாத்தையுமே மாவில் சேர்க்குறோம். பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துருவின கேரட் ஒரு கப் சேர்க்குறேன். கூடவே உப்பு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா மாவையும் கேரட், இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்துட்டு ரெண்டு சிட்டிகை அளவு பேக்கிங் சோடா சேர்க்குறேன். பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த கலவையை அப்படியே அரை மணி நேரம் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி நெய் தடவினதுக்கப்புறம் மாவை இட்லியாக வார்க்க போகிறோம். மாவு கட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வானலில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கேஸ் அடுப்போட ஸ்டாண்டை இப்படி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டாண்ட் வச்சு நம்ம இட்லி தட்டை வச்சு மூடி வச்சு பத்து நிமிஷம் கிட்ட நம்ம வேக விட போகிறோம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், இட்லி நல்லா வெந்திருக்கு. இதை கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடுறோம். ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கிற அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்க பயத்தம்பருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மூங்லெட். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். கப் பாசி பருப்பை ஊற வச்சு அரைச்சி அது கூட இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கேரட், பொடியாக நறுக்கின காலிஃப்ளவர், சொரக்காய், இது எல்லாமே சேர்க்குறேன். தண்ணி விடாத முதல்ல இந்த காய்கறியும் மாவையும் நல்லா கலந்துக்கிறோம். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நான் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். கலக்கும் போதே மாவு நல்லா ப்ளஃபியாக பாருங்கள், ஹோல்ஸோட சாஃப்டாக வந்துருச்சு. இதுக்கு நான்ஸ்டிக் பேன் இருந்தால் ஈஸியாக இருக்கும். நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து சின்ன கரண்டியில் மூணு கரண்டி அளவு மாவு சேர்த்து இந்த மாதிரி வட்டமாக திக்காக பரப்பி விடணும். நீளமாக துருவன பீட்ரூட் இல்லை கேரட் நம்ம இந்த மாதிரி மேல் பகுதியில் வச்சு திருப்பி போடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு தோசை திருப்பியில் ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி விடுறோம். அடி வரைக்கும் கட் பண்ணாத, இந்த மேலே மட்டும் லைட்டாக கட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் நெய் சேர்த்து நம்ம வேக விடும்போது ரொம்பவுமே கிறிஸ்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்க இந்த பாசிப்பருப்பு அடை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம காலையில் டிஃபன், நைட்டில் கூட சாப்பிட்லாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பில் பகோடா குழம்பு. எந்த காயுமே இல்லாதப்ப நம்ம ரொம்ப சீக்கிரமாக இதை வச்சிடலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் தண்ணி இல்லாமல் வடித்து மிக்சியில் சேர்த்து கூடவே ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் உப்பு, இஞ்சி, பெருங்காயம் இது எல்லாமே சேர்த்து கட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து அது சூடானதுக்கப்புறம் அஞ்சு லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஒரு பத்து மிளகு, ஒரு ஏலக்காய் பொடி பண்ணது எல்லாமே சேர்த்து அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துருக்கேன். தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி இந்த மாதிரி அரைச்சி அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா கட்டி ஆகிற அளவு நம்ம எண்ணெயிலேயே இதை வதக்கிறோம். இந்த விழுது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த மசாலா தக்காளி கூட சேர்த்து நல்லா வதங்குற அளவு நல்லா சிம்மில் வச்சு வதக்கணும். எண்ணெய் இந்த மாதிரி நல்லா மேலே பிரிஞ்சு வரும்போது நூறு எம்எல் இருக்கிற அளவு தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக அடுப்பை ஹையில் வச்சு நல்லா கிளறணும். பாருங்கள், நல்லா கிளறி எண்ணெய் பிரிஞ்சு கட்டியாக ஆகிற அளவு நம்ம நல்லா கிளற போகிறோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாசிப்பருப்பு அரைச்ச விழுது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இருக்கிற அளவு மிக்சியில் விட்டு அந்த மிக்சியை நல்லா கழுவி அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா தண்ணியாக இருக்கும். அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கட்டி ஆகிடும். நறுக்குன கொத்தமல்லியும் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். இந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை சின்ன சின்ன உருண்டையாக இந்த கொதிக்கிற குழம்புல போட போகிறோம். இந்த இதை நம்ம எண்ணெயில் வறுக்க தேவையில்ல. இந்த குழம்பு கொதிக்கும் போது போட்டோம்னா இது அழகாக உருண்டையாக வெந்து வந்துடும். நாலு ரெசிப்பிலுமே உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது மூங்லெட் தாங்க. லைஃப் ஆஃப் சுமதி சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ உடனே பண்ணிவிடுங்க. Thank you.